கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் 118 வசனம் 5. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். நம்ம இந்த வசனத்தில் பார்த்தோன்னா, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். ஆனால் நம்ம நெருக்கத்தின் நேரத்தில் யாரை கூப்பிடுதோம்? நெருக்கம் வந்தோடனே மனிதர்களை தேடி போகிறோம். யார் ஃபோன் பண்ணலாம், யார்கிட்ட கேட்கலாம், அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா என்று மனிதர்களை நோக்கி பார்க்கிறோம். ஆனால் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். அப்படி நம்ம நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் நெருக்கத்தை மாற்றி விசாலத்திலே கொண்டு வைப்பார். நீங்கள் மனிதர்களிடம் கேட்கும் பொழுது அவர்கள் உங்களுக்கு உதவி செய்யாமல் போகலாம். ஆனால் நம் கர்த்தரிடம் கேளுங்க, அவர் உங்கள் நெருக்கத்தை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருங்கி வந்த குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார், நெருங்கி வந்த குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன், கர்த்தரை துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.